Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி நாட்டு பச்சை மொச்சை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எங்கள் வில்லேஜ் சைடில் இந்த பிளாக் மொச்சக்கொட்டை தான் வளரும். இதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது மார்கழி தையான இந்த பனிக்காலத்தில் தான் நிறைய வளரும். பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த காய் சாப்பிட்டோம்னா நல்லா குளிர்ச்சி தரும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதோட போன் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அயன் கண்டென்ட் அதிகம், அதனால் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். இது போல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், நான் மொச்சக்கொட்டை நல்லா உரித்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணியும் கீழே ஊற்றிடக்கூடாது, இதிலே சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஆஸ் யூஷுவல் 10 போல் வெந்தயம் சேர்த்திக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்திருக்கேன், அதையும் பாருங்கள் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல் அளவு நான் வந்து இடித்து சேர்த்திக்கிறேன். இடித்து சேர்த்தோம்னா அதோடய ஃப்ளேவர்ஸ் அதில் இறங்கும், ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி வெங்காயம் பூண்டுலாம் வதக்கும் போது ஒரு கொத்தமல்லி தழை நறுக்கி சேர்த்தோம்னா இன்னும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு குட்டி தக்காளி மூணு அளவு நான் சேர்த்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா மேஷ் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது 2 சின்ன கத்திரிக்காய் தாங்க சேர்த்துக்கிறேன். அதையும் கட் பண்ணி நான் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் நம்ம தேங்காயை கரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு ஹாஃப் மூடி போட்டிருக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் சீரகம், ஆஸ் யூஷுவல் 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்தி, ப்ளஸ் வந்து பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்திட்டு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி கிடச்சிச்சு, அதனால் அதையும் சேர்த்தி நான் அரைச்சிக்கிறேன். எல்லாம் போட்டு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போது கத்திரிக்காய் நல்லா போட்டு வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை நம்ம சேர்த்திக்கலாம். அதே போல் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி அதோடய நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி, காய் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா வேகட்டும். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமாக இந்த குழம்பு எப்பவும் செஞ்சுட்டே இருப்பாங்க. பொங்கல் டைமில் இது நம்ம வீட்டில் எல்லோரும் செய்வாங்க. இப்போ பாருங்கள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தூள் பாருங்கள், நான் 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இது வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம கரெக்டாக பண்டிகை டைமில் நம்ம எப்பவும் மறக்காமல் சேர்த்திக்கணும்னு சொல்லி தான் இப்படி பழக்கி விட்டுருப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுறலாம்.
இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட நிறைய சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ குழம்பு கொதித்து வந்துருச்சு. அப்பப்போ கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும், வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச மொச்சை பயிரை சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். சேர்ந்து எல்லாம் பிளெண்டாகி வேகட்டும். இப்போ வந்து புளி பாருங்கள், இந்தளவு நான் ஊற வச்சுருந்தேன், முன்னையே வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. அதோட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கரைச்சி நம்ம குழம்புல சேர்த்திக்கலாம். பாருங்கள், குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து இப்போ நான் சேர்த்திக்கிட்டேன். புளி சேர்த்தனோடனே எப்போவுமே கிளறி விட்டுறணுங்க, அப்படியே மட்டும் விடக்கூடாது. நல்லா ஃபுல்லாக குழம்பு சுற்றி நல்லா கிளறி விட்டுறணும். அப்போ தான் புளி எல்லா இடத்துக்கும் படர்ந்து வேகும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, கலரும் நல்லா வந்துருச்சு. குழம்பு ரெடி. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாங்க. இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Let's make a healthy future. Bye. See you again.